செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சி இருந்தும் பல்வேறு நலத்திட்ட அறிவிப்புகளையும் பல்வேறு துறைகள் சார்ந்த புதிய திட்டங்களையும் பிஜேபியை சார்ந்த சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மூலமாக பொதுமக்களுடன் அறிவிப்பை வெளியிட்டு அரசியல் ஆதாயம் தேடும் செயலை பிஜேபி கட்சியானது தொடர்ந்து நடத்தி வருகிறது. கூட்டணி அரசுக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட பல்வேறு துறைகள் சம்பந்தமான புதிய திட்ட அறிவிப்புகளையும், அதேபோன்று புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட துறை அறிவிப்புகளையும் சபாநாயகர் அவர்களே, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்புடையது அல்ல. எந்த ஒரு கட்சி ஆட்சியில் அமர்ந்தாலும் அவர்கள் முதலமைச்சராகவோ அமைச்சர்களாகவோ சட்டப்பேரவைத் தலைவர்களாகவோ பதவி பிரமாணம் செய்யும் பொழுது.